இது வந்து முக்தாருக்கு நம்ம புத்தி சொல்ல முடியாது.
ம்.
அது ஏவ விட்ட நாய், ஏவப்பட்ட நாய், அதனால் அப்படிதான் குலைக்கும் பொறுக்கும்.
ம்.
இது வந்து போறவங்களுக்கு நம்ம சொல்லணும். தடா ரஹீம் ஐயா வந்து பேருக்கு முன்னாடி தடான்றப்ப அவர் தடா தடா சட்டத்தில் இருந்திருப்பார், ஒரு போராளி.
ம். ம்.
அவர் வந்து முக்தார் மேலே ஏதோ முஸ்லீம் பாசம் நினச்சி போயிட்டாரா என்னன்றது நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அவர் போயிருக்கிறார்.
ம்.
அப்போ அவன் எப்பேற்பட்டவன், எப்படி அது காணொலி எடுப்பான், அவனுக்கு தேவையானதை எப்படி மாற்றி போடுவான்றது இவருக்கு தெரியும்.
ம்.
அதையும் மீறி அவர் திரும்ப போறாருன்னா அது அவரோட தவறு. seeman அம்மா மலையாளியா இருந்துட்டு போறாங்க, என்னமோ இருந்துட்டு போறாங்க, உனக்கு என்ன?
ம்.
seeman பேசுற அரசியல் தேவையா தேவை இல்லையான்னு தான் இங்கே பேச்சு.
ம்.
அவரோட பிறப்பு, அவர் மனைவி, அவர் புள்ள, இதெல்லாம் நம்ம இங்கே வந்து நான் நியாயப்படுத்த, அவங்க தமிழர்னு எல்லாம் ஊ ஊர் உலகம் அறிஞ்சது.
ம்.
இந்த பொறுக்கிக்காக நம்ம நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
முக்தார் அவர்கள் வந்து எனக்கு என்னை பார்த்து பயப்படுறாங்க தமிழ் தேசியவாதிகள்னு சொல்ல மாட்டாரா?
நீ நேரலைக்கு வாடா, நீ நேரலைக்கு வா, நாங்கள் வரோம், லைவாக போடுவோம், யூடியூப்ல போடு, இன்னொரு யூடியூப்ல கூட எடுப்போம்.
ம். ம்.
அப்போ உன் நேரலைக்கு வா போடுவோம். அப்போ யார் பொறுக்கின்றதை ஊர் மக்கள் தமிழ் தமிழர்கள் முடிவு பண்ணட்டும் யார் பொறுக்கின்றதை.
ம்.
இவர் வந்து இவங்களால ஏவப்பட்ட ஒரு கூலி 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 நாய். அப்போ இவர் என்ன பண்றாரு, இவருக்கு ஒரு போலீஸ் காவல்துறை பாதுகாப்பு, இவர் என்ன வேணா பேசலான்ற மாதிரி அவங்க விட்டுறதுனால
யாருக்கு பாதுகாப்பு?
இவர் முக்தாருக்கு ஒரு கூட ஒரு போலீஸ் இருக்கிறார்.
முக்தாருக்கு காவல்துறை இருக்கா?
ஆமா ஆமா, கூட ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ்.
துப்பாக்கி ஏந்திய போலீஸ் இருக்கா?
ஆமா
என்ன அப்ப வருண்குமார் அடிச்சா முக்தார் வருவாரு, முக்தார் அடிச்சா வருண்குமார் வருவாரு.
ஆமா ஆமா. அரசியல் பேசணும் பொது தளத்துக்கு வந்துட்டேன். பேட்டி எடுக்கிற ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வரைக்கும் வர எல்லாம் வர. ஏன் உதயநிதி ஏன் சீஃப் மினிஸ்டர் ஆனார்? அவருக்கு அறிவு இருக்கா, மூளை இருக்கா, மண்டையில முடி வளருதா, ஏதாவது பேசணுமா இல்லையா?
ம்.
அப்புறம் ஆர்எஸ் பாரதியை கூப்பிட்டு வச்சு பேசு, முன்ன மாதிரி அவரும் வாயில நல்லா பேசுவார் எக்கச்சக்கமா.
ம்.
நீ இப்போ எப்படி பொறுக்கிறியோ அவர் அதை காட்டிலும் அதிகமாக பேசுவார். பெண்களை பத்தி பேசுறான் முக்தார். நான் என்ன சொல்றேன், கருணாநிதிக்கு எத்தனை, எம்ஜிஆருக்கு எத்தனை, உன் உதயநிதிக்கு எத்தனை, உங்க திராவிட வாழர்களுக்கு எத்தனைன்னு கணக்கு போடுவோம்.
ம்.
பர்சனலாக பேசுகிறப்ப நம்மளும் பர்சனலாக பேசி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் சீமானுக்கு எத்தனை, மன்சூர் அலிகானுக்கு எத்தனை. ஒரு தடவை நீ நேர்காணல வெற்றிடம்னா என்னன்னு கேட்டப்ப இதான் முக்தார்னு எந்திரிச்சு அவர் வாயு கேஸ் விட்டு காமிச்சாரு.
ம்.
அந்த மாதிரி உன் மூஞ்சில விட்டாதான் உனக்கு புத்தி வரும். கூட வந்து ஒரு பங்காளி இருக்கிறான் சூர்யான்னு, திருச்சி சூர்யா.
ம்.
அவர் வந்து ஒழுக்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு எல்லாருக்கும். நீங்களாம் ஒழுக்கமா, ஒழுக்க ஒழுக்க சர்டிஃபிகேட் இப்போ எவன் கேட்டான், முதல்ல உங்க அப்பனுக்கு கொடு.
ம்.
உங்க அப்பனும் அந்த அதிமுகவில் புஷ்பா இருந்தாங்கல்ல டெல்லியில, அதை போய் படம் எடுத்து அதை நல்லா பிரிண்ட் அவுட் எடுத்து கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க அப்பன் கை எங்கே வச்சிருக்கிறான், கால் எங்கே வச்சிருக்கிறான், எங்கே அந்த அம்மா உட்காந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு சர்டிஃபிகேட்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நீ seeman கிட்ட வா, மற்றவங்க கிட்ட வா, அதெல்லாம் வா.
உலகெங்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் வெற்றி தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ நல்லா இருக்கு.
வருண்குமார் ஐபிஎஸ் வந்து விமர்சிச்சிருக்காரு seeman. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமா முக்தார் அவர்கள் வந்து பேட்டி எடுத்து ஐபிஎஸ் வந்து ஒரு அளவுக்கு தான் பேசணும், இந்த மாதிரி தான் பேசணும்னு சொல்ற seeman வந்து ஒரு அரசியல்வாதியா சரியா பேசுறாரா, குப்பை மாதிரி பேசுறாரு, பொறுக்கி மாதிரி பேசுறாருன்னு சொல்லிட்டு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது முக்தார் வந்து அவர் கண்ணாடியை பார்த்துட்டு அவரே பேசியிருப்பார் போல.
ம்.
ஐபிஎஸ்ன்றது ஒரு அரசு அலுவலர் பணி, மக்களுக்கான பணி.
ம் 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 ம்
இதே வேற கட்சியை பத்தி அவர் பேசுவாரா? வேற கட்சியை பத்தி பேசுவாரான்றது கேட்கணும். இந்த குப்பை மாதிரி பேசுறது முக்தார் தான். அவன் இவன் ஒருமையில பேசுறது seeman அண்ணனை. அவருக்கு கொடுத்ததுக்கு அசைன்மெண்ட்டு வாங்கின கூலிக்கு மாரடிக்கிறாரு, வாலாட்டுறாரு. அதனால அவர் அப்படிதான் பேசுவார்.
தொடர்ந்து வந்து இந்த மாதிரி முக்தார் அவர்கள் வந்து seeman அவர்களை குப்பை, பொறுக்கி இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் பயன்படுத்துறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பா நீங்க எதுவும் முன்னெடுக்கல, எதுவுமே வழக்கு தொடுக்கலையா? அப்ப இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறீங்க நீங்க?
இல்லை, அவருக்கு வந்து அரசு பலம். இப்போ வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு அரசு அலுவலராக இருந்தே அவர் இவ்வளோ எல்லை மீறி எல்லாம் செய்கிறாங்கன்றது மா மாற்று கட்சியினர், ஒரு சிவில் சமூகத்தில் இருக்க எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தால் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலப்ப இவர் வந்து இவங்களால ஏவப்பட்ட ஒரு கூலி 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 நாய். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு ஒரு போலீஸ் காவல்துறை பாதுகாப்பு, இவர் என்ன வேணா பேசலான்ற மாதிரி அவங்க விட்டுறதுனால
யாருக்கு பாதுகாப்பு?
இவர் முக்தாருக்கு ஒரு கூட ஒரு போலீஸ் இருக்கிறாங்க.
முக்தாருக்கு காவல்துறை இருக்கா?
ஆமாம் ஆமாம், கூட ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ்.
துப்பாக்கி ஏந்திய போலீஸ் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன சொல்றீங்க? புதுசா இதெல்லாம் சொல்றீங்களா நீங்க?
என்னன்னா இந்த இந்துத்துவவாதிகளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும் தமிழ்நாட்டில்.
ம்
அப்புறம் வந்து பாஜகவில் ஒரு இஸ்லாமியர் இப்ராஹிம்னு ஒருத்தர், வேலூர் இப்ராஹிம், அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்.
ம்
அந்த மாதிரி ஒரு முக்தாருக்கும் ஒன்று இருக்கு.
seeman அவர்களுக்கு போன்ற முக்கிய கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முக்தாருக்கு எதுக்குண்ணா இந்த பாதுகாப்பு எல்லாம் தேவைப்படுது?
வாய் வாய் இருக்குல்ல, வாய் கண்ட இடத்துலையும் வாய் வைக்கிறதுனால வாயிலே குத்திடுவாங்கன்னு ஒரு பயம்.
ம் ஐபிஎஸ் உடைய கழட்டிட்டு அரசியலுக்கு வான்னு இந்த பொறுக்கி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ண விரும்புறாரு seeman அவர்களை. ஏன் இவ்வளவு வன்மம் seeman அவர்கள் மேல முக்தாருக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பொறுக்கி பொறுக்கின்றது அது அவரோட பொறுக்கிற வேலை.
ம்
அதுக்கு ஆதாரமாக சொல்லியிருக்கிறாரு சவுக்கு சங்கர் வந்து ஒரு நேர்காணலில், நான் கரூர் காவல்துறை என்னை எடுத்து விசாரிக்கிறப்ப வருண் வந்து என்னை தனியாக எடுத்து விசாரிச்சாரு. நான் ஏன் விசாரிக்கிறேன்னு கேட்குறப்ப அடிஷ்னல் கமிஷனர் வந்து என்னை கூப்பிட்டு உரிமை கொடுத்துருக்கிறாரு கமிஷனர், எனக்கு எங்கே வேணால் கூப்பிட்டு விசாரிக்கலான்னு. அதன் அடிப்படையில் விசாரிக்கிறேன் இந்தந்த வீடியோ. இப்போ சவுக்கு சங்கர் சொல்கிறாரு, இவங்க எத்தனை மணிக்கு எந்த ஹோட்டலில் திருச்சியில் சந்திச்சாங்க, வருண் ஐபிஎஸ் முன்னாடி இவங்கெல்லாம் சேர்ந்து பேசியிருக்கிறாங்க.
யாரெல்லாம் சேர்ந்து பேசியிருக்காங்க?
யார்? இவர் சூர்யா, திருச்சி சூர்யா, இவர் முக்தார், லேகியம் முக்தார், அப்புறம் வந்து இவர் ஏடிஎம்கேல ஒருத்தர் இருக்கிறார் சொல்லி பேர் சொல்லாமல் சொன்னார்.
ம் ம்
இவங்க மூணு பேரும் சந்திச்சதை இவங்க இவர் தலைமையில தான் சந்திச்சு பேசுனாங்க அப்படின்றது.
ம் ம்
திமுக வந்து இந்த இந்த அளவுக்கு கொச்சையா இறங்குதுன்றதுக்கு பாதுகாப்பு இவங்க இவங்க தான் எதை உதா உதாரணம்.
ம் இவங்க எல்லாருமே ஒரே குழுதான் சொல்ல வரீங்களா? திருச்சி சூர்யா, வருண்குமார்.
ஆமா ஆமா, ஆதாரத்தோட சொல்றாரு. எத்தனை மணிக்கு இவங்க அந்த வீடியோ எடுத்தாங்க, இவங்களுக்கு சாஃப்ட்வேர் யார் எடிட் பண்ணி கொடுக்குறா, சாட்டை துரைமுருகன் செல்போனை வாங்கினதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு.
ம்
அதனால அது வந்து சவுக்கு சங்கர் சொல்றாருன்னா அவர் காவல்துறை அதிகாரி முன்னாடி பேசுனதை சொல்றாரு.
ம்
அதுக்கு மறுப்போ எதுவும் பண்ணலை இவங்க. இப்போ வேற ஏதோ போய் வழக்கில் இன்னைக்கு மீண்டும் கைது பண்ணியிருக்காங்கன்னு செய்தி வருது.
ம் ம்
ஏற்கனவே போட்ட வழக்கில் வந்து அவர் ஆஜராகலைன்னு சொல்லிட்டு அவர் உண்மையை பேசுறதுனால திரும்ப திரும்ப பிடிச்சி உள்ள போடுறாங்க.
அப்ப வருண்குமார் அடிச்சா முக்தார் வருவாரு, முக்தார் அடிச்சா வருண்குமார் வருவாரு.
ஆமா ஆமா,
புரியுதுண்ணா, புரியுது. seeman குடும்பம் நடத்துறதுக்கும் seeman உடைய பையனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஃபீஸ் கட்டுறதுக்கும் தான் கட்சி நடத்துறீங்களா? கட்சி நிதியை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கொடுத்தா அந்த நிதியை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறீங்களா?
அது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சிருக்கிறாரா முக்தார்? seeman வந்து கட்சிக்கு வந்த நிதியை வந்து தான் குடும்பத்துக்கு செலவு பண்ணதா ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வச்சு ம் எங்க இருந்து வந்தா இவனுக்கு என்ன?
இல்ல, கூடுதலா இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்ப காசு எங்க இருந்து வருது ஃபீஸ் கட்டுறதுக்கு? ம்.
உதயநிதிக்கு எங்க இருந்து வருது?
ம்.
இன்ப நிதிக்கு எங்க இருந்து வருது?
இல்ல, ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில இருந்திருக்காங்க அவங்களுக்கு.
திருடினது தானே, எங்கேயாவது உழைச்சாங்களா?
ம்.
அதையும் கேளு. சேகர் பாபு ஐயா ஒரு பேட்டி எடுக்கிறப்ப தைரியமா இருந்தா அவர் பொண்ணு வழக்கை பத்தி கேட்டிருந்துருக்கணும்.
ம்.
எங்க உங்க பொண்ணு ஒரு காதல் திருமணம் சமூக நீதிக்கு ஆதரவா பண்ணாங்க, அதை எங்க புறக்கணிக்கிறீங்க? நீங்க காவல்துறையை வச்சு மகாராஷ்டிராக்கு எங்க விரட்டினீங்க, எல்லாம் பண்ணீங்கன்னு தைரியமா இருந்தா கேளு. அப்ப நீ பொறுக்கி இல்லைன்னு நாங்க ஒத்துக்கிறோம். நீ திமுக ஆதரவா பொறுக்கிற பொறுக்கிட்டு நீ வந்து மற்றவங்களை பொறுக்கின்னு சொல்ல உனக்கு உரிமை கிடையாது.
ம். ம். சீமானோட அம்மா வந்து மலையாளி, ஒரு மலையாளிக்கு பிறந்தவன் எப்படி தமிழ் தேசியம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு.
ம்.
உண்மையிலே சீமானோட அம்மா வந்து மலையாளி தானா? இல்ல seeman வந்து மலையாளி தானா?
எப்பா seeman மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ என்னமோ seeman மனைவியோ இருந்துட்டு போறாங்க. கருணாநிதி யாரு சொல்லு?
ம்.
எங்க பிறந்தாரு?
யாரு?
கருணாநிதிக்கு அக்கா யாரு? அம்மா யாரு? அப்பா யாரு? எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க? அவர் பேர் என்ன? அவங்க கருணாநிதி அக்கா மகன் இருந்தாரு முரசொலி மாறன். முரசொலி மாறன் அப்பா பேர் என்ன?
ம்.
இதெல்லாம் பேசுவோமா?
சரி சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க.
தெரியல, அவங்க <laughs> தெரியல.
ம்.
அதில் சில இதெல்லாம் பேசக்கூடாது.
ம்.
அதனால இதெல்லாம் பேசுங்க. seeman அம்மா மலையாளியா இருந்துட்டு போறாங்க, என்னமோ இருந்துட்டு போறாங்க, உனக்கு என்ன?
ம்.
seeman பேசுற அரசியல் தேவையா தேவை இல்லையான்னு தான் இங்க பேச்சு.
ம்.
அவரோட பிறப்பு, அவர் மனைவி, அவர் புள்ள, இதெல்லாம் நம்ம இங்க வந்து நான் நியாயப்படுத்த, அவங்க தமிழர்னு எல்லாம் ஊ ஊர் உலகம் அறிஞ்சது.
ம்.
இந்த பொறுக்கிக்காக நம்ம நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு அதை கடந்து போறீங்க.
ஆமாங்க.
தொடர்ந்து தமிழ் தேசியவாதிகளையும் தமிழ் தேசிய ஆதரவாளர்களையும் seeman ஆதரவாளர்களையும் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறதா சொல்லி.
இப்போ வந்து முக்தாருக்கு நம்ம புத்தி சொல்ல முடியாது.
ம்.
அது ஏவ விட்ட நாய், ஏவப்பட்ட நாய், அதனால் அப்படிதான் குலைக்கும் பொறுக்கும்.
ம்.
இது வந்து போறவங்களுக்கு நம்ம சொல்லணும். தடா ரஹீம் ஐயா வந்து பேருக்கு முன்னாடி தடான்றப்ப அவர் தடா தடா சட்டத்தில் இருந்திருப்பார், ஒரு போராளி.
ம். ம்.
அவர் வந்து முக்தார் மேலே ஏதோ முஸ்லீம் பாசம் நினச்சி போயிட்டாரா என்னன்றது நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அவர் போயிருக்கிறார்.
ம்.
அப்போ அவன் எப்பேற்பட்டவன், எப்படி அது காணொலி எடுப்பான், அவனுக்கு தேவையானதை எப்படி மாற்றி போடுவான்றது இவருக்கு தெரியும்.
ம்.
அதையும் மீறி அவர் திரும்ப போறாருன்னா அது அவரோட தவறு.
ஓ, இஸ்லாமிய சொந்த அந்த மத பாசத்தினாலதான் தடா ரஹீம் போனாரு.
அது தெரியல, அது தெரியல, தப்பா சொல்லக்கூடாது. அவர் எது, அவன் எந்த காலில் விழுந்து கூப்பிட்டானா?
இல்ல, அதுக்கு நீங்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து தடா ரஹீம் வந்து seeman அவர்களை சந்திச்சுட்டு வந்தாரு.
ம்
அதன் நோக்கமா தான் இந்த ஏற்பாடு நடத்தப்பட்டது. அப்போ தடா ரஹீம் போனது சரியா தானே இருக்கும்?
அதுதான்.
நீங்க தவறுன்னு சொல்ல வரீங்க.
இல்லை இல்லை, தடா ரஹீம் வந்து முக்தாரை பத்தி அவருக்கு தெரியும். seeman அண்ணனே அப்பப்போ அவர் சுட்டி காட்டுவார், பல குறைகளை சொல்லுவார்.
ம்.
அவருக்கு அவரோட கருத்தியல் படி குறைகள்லாம் சொல்லுவார்.
ம்.
அப்போ ஒரு போராளி இன்னொரு போராளியை வந்து நீ குறைகள்லாம் சொல்றப்ப, அப்போ நீ இவன் எப்பேற்பட்டவன், இவன் எப்பேற்பட்ட பொறுக்கின்னு உனக்கு தெரியும். அவன் முஸ்லீமா இருக்க போறான், என்னமோ இருந்துட்டு போறான், அப்போ எப்பேற்பட்ட பொறுக்கின்னு தெரியும்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டே போறது தவறு. தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் ஆதரவாளர்கள், இல்லை யாராக இருந்தாலும் நாம் தமிழர் ஆட்கள் வந்து அவரோட பேட்டிக்கு போகக்கூடாது. நேர்காணல் நேரு நேர் நேர் நேர்
முக்தாரோட பேட்டிக்கு போக கூடாதுன்றாங்க. முக்தார் அவர்கள் வந்து எனக்கு என்னை பார்த்து பயப்படுறாங்க தமிழ் தேசியவாதிகள்னு சொல்ல மாட்டாரா?
நீ நேரலைக்கு வாடா, நீ நேரலைக்கு வா, நாங்க வரோம், லைவா போடுவோம், யூடியூப்ல போடு, இன்னொரு யூடியூப்ல கூட எடுப்போம்.
ம்
அப்போ உன் நேரலைக்கு வா போடுவோம். அப்போ யார் பொறுக்கின்றதை ஊர் மக்கள் தமிழ் தமிழர்கள் முடிவு பண்ணட்டும் யார் பொறுக்கின்றது.
ம். இப்படி பேசுறவங்களை வந்து கைது பண்ணாம, அதாவது முக்தார் போன்ற ஆட்களை கைது பண்ணாம தொடர்ந்து சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், நேத்து வந்து ரங்கராஜன் போன்ற ஒரு ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து ஒரு ஐயரை கைது பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறவங்களை கைது பண்றது, மற்ற கட்சியினரெல்லாம் கைது பண்ணாம வச்சிருக்கிறது.
அதுதான் இப்போ வந்து என்னன்னா, இந்த பொறுக்கி அவர் பேர் என்ன, முக்தார், லேகிய முக்தார், அவர் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டை பற்றி பேசினார்.
ம் ம் ம்
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எவ்வளோ நாள் ரெட் பிக்ஸ் நடத்துறாரு, இப்போ ஏன் பேசுறாரு?
ம்
சிறையிலேருந்து வந்து சீமானை சந்திச்சதுக்கு அப்புறம் பேசுறாரு.
ம்
சவுக்கு சங்கரும் சீமானை அப்பப்போ சந்திச்சதுனால அவரை பற்றி பேசுறாரு. இந்த சூர்யான்ற இன்னொரு பொறுக்கி. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த பொறுக்கிற வேலை, எவன் அவன் சீமானை சந்திக்கிறான், யார் யார் சீமானோட தொடர்புல இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பொறுக்கி இந்த பொறுக்கி இங்கே உட்காந்து அரசு அதிகாரிகள் இந்த வருண் ஐபிஎஸோட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்யலான்றது திமுகவுக்கு பொறுக்கி வேலை பார்க்குறாங்க. இதுதான் உண்மை.
முக்தார் அவர்கள் நீங்களும் பொறுக்கின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ நான் பேசுறது வந்து ஒரு நான் பார்லிமெண்ட்ரி வேர்டு இல்லை அவன் இவன் சொல்றது பொறுக்கின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
அவர் அவன் பேசுகிறப்ப நம்ம பதிலுக்கு பேசுறது தவறு இல்லை. அவர் எல்லா இதுலையும் நான் ஏற்கனவே ஒரு நேர்காணலில் கூட ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன், அவன் வந்து சீமான கிறிஸ்டின்னு, மலையாளி கிறிஸ்டின் கிறிஸ்டின் தான்.
ம்
உண்மையான மானமுள்ள கிறிஸ்டின் அவனை செருப்பால் அடிக்கணும். அவன் இந்த பாஸ்டர்ஸு ஃபாதர்ஸு திமுக சொம்படிக்கிறவங்க இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு சீமானை திட்டுறதை ரசிக்க விட்டு பார்க்கறது திமுக சொம்புகள்.
ம் ம்
ஏன்டா நீ எப்படா நீ என்ன வேணா பேசிக்கோ, எதுக்கு கிறிஸ்டின்னு பேசுறேன்னு எவனும் கேட்க மாட்டேன்பான்.
ம் ம்
கிறிஸ்டின்னா கேவலமா? அவன் இவ்வளவு நாளாக வேலை பார்த்து சத்தியம் தொலைக்காட்சி ஓனரு கிறிஸ்டின், அவன் காசு கிறிஸ்டின் சம்பளத்தை வாங்கி தின்னுட்டு நீ கிறிஸ்டின்னு நக்கல் பண்ற நீ
ம் ம் ம்
அவன். அதனால முக்தாருன்றது அவர் பொறுக்கின்றதுக்கு ஆதாரம் எக்கச்சக்கம் இருக்கு. அதை வந்து ஒரு வன்மம் பிடிச்சவங்க தான் அவர் ரசிப்பாங்க. அதனால நம்ம விவரமான ஆட்கள், தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள், அரசியல்வாதிகள், நல்ல ஒரு நேர்மையாளர்கள் வந்து அவன் அந்த ஆளை புறக்கணிக்கணும்.
இல்ல, அவரு எதை குறிப்பிட விரும்புறாருன்னா, ஒரு கிறிஸ்தவரா இருப்பவர் தமிழரா இருக்க முடியாது, ஒரு மலையாளி தமிழரா இருக்க முடியாது.
ம் ம்
அப்போ தமிழரா இல்லாதவர் தமிழ் தேசியம் பேச தகுதி இல்ல, சீமானுக்கு தமிழ் தேசியம் பேச தகுதி இல்ல.
அப்ப அதே அதே உன் லாஜிக்கை தூக்கி உனக்கு போடுவான், நீ முஸ்லீமு பொத்திக்கிட்டு இரு.
ம் ம்
முஸ்லீம் மதத்தை கொச்சப்படுத்தல, நீ கிறிஸ்டின்னா கேவலமா பேசுற, மலையாளின்னா கேவலமா பேசுற அப்படின்றப்ப இதை பேசு, அரசியல் பேசுன்னு பொது தளத்துக்கு வந்துட்டேன், பேட்டி எடுக்கிற ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வரைக்கும் வர எல்லாம் வர.
ம் ம்
ஏன் உதயநிதி ஏன் சீஃப் மினிஸ்டர் ஆனார்? அவருக்கு அறிவு இருக்கா, மூளை இருக்கா, மண்டையில முடி வளருதா, ஏதாவது பேசணுமா இல்லையா? ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார் திடீர்னு, அதை பத்தி ஒரு நாள் ஒரு விவாதம் பேசு, யார் யார் கூப்பிட்டு பேசு, ம் அப்புறம் ஆர்எஸ் பாரதியை கூப்பிட்டு வச்சு பேசு.
ம் ம் ம்
உன்ன மாதிரி அவரும் வாயில நல்லா பேசுவார் எக்கச்சக்கமா.
ம்
நீ இப்போ எப்படி பொறுக்கிறியோ அவர் அதை காட்டிலும் அதிகமாக பேசுவார்.
ம்
ஆர்எஸ் பாரதி அப்பப்போ வார்த்தை விடுவார், அவரை கூப்பிட்டு வச்சு பேசு. எங்க உதய நீங்களாம் பெரியவங்க இருக்கிறப்ப உதயநிதி எங்க சீஃப் மினிஸ்டர் ஆனார்னு கேளு தைரியமா.
ம்
அப்போ அந்த தைரியம் இல்லாதவன் இதை பற்றி பேசக்கூடாது.
அவரோட சேனல்ல நீங்க பாத்திருக்கீங்களான்னா, இந்த வாய்ஸ் ஓவர், இந்த my India செய்திகள்னு சொல்லிட்டு வரும். அந்த செய்திகள்ல பூராவே சீமான வசைபாடுவதே அவங்களுடைய நோக்கமாவே இருக்கும்.
ம் அதுதான் அவரோட ஃபோக்கஸ் பாயிண்ட் நம்மளுக்கு என்னன்னு தெரியுது.
குறிப்பா என்ன என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமானுடைய கள்ள உறவு அம்பலமானது, சீமான் ஈழத்தமிழர்களுக்கு ஈழ பெண்ணுக்கு செஞ்ச துரோகம் அம்பலமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து ரொம்ப
இந்த விஜயலட்சுமியே உனக்கு புகார் கொடுத்துச்சு.
ம்.
சீமானை வச்சு விஜயலட்சுமி வச்சு நீ ஆட்டம் போடலான்னு பார்த்தேன்.
ம்.
விஜயலட்சுமி இவனை ஃபோனில் டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லிச்சு. அப்ப நீ என்னடா விஜயலட்சுமி பண்ண,
என்ன டார்ச்சர் பண்ணாரா?
என்ன டார்ச்சர் பண்ண?
ம்.
ஃபிசிக்கலி, மென்டலி, சோசியலி, எக்கனாமிக்கலி எல்லா எலி என்ன எலி, இந்த எலி முக்தார் எலி என்ன பண்ணுச்சு?
ம். ம்.
ஏன் விஜயலட்சுமி இப்போ ஒரு விஜயலட்சுமி கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுப்பாங்க.
ம்.
ஆ? அதனால பெண்களை பத்தி பேசுறான் முக்தார். நான் என்ன சொல்றேன், கருணாநிதிக்கு எத்தனை, எம்ஜிஆருக்கு எத்தனை, உன் உதயநிதிக்கு எத்தனை, உங்க திராவிட வாழர்களுக்கு எத்தனைன்னு கணக்கு போடுவோம்.
ம்.
பர்சனலாக பேசுறப்ப நம்மளும் பர்சனலாக பேசி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் சீமானுக்கு எத்தனை, மன்சூர் அலிகானுக்கு எத்தனை, மன்சூர் அலிகான் உனக்கு வெற்றிடம்னா என்னன்னு எந்திரிச்சு போட்டு காமிச்சாரு.
ம்.
ஒரு தடவை நீ நேர்காணல வெற்றிடம்னா என்னன்னு கேட்டப்ப இதான் முக்தார்னு எந்திரிச்சு அவர் வாயு கேஸ் விட்டு காமிச்சாரு.
ம்.
அந்த மாதிரி உன் மூஞ்சில விட்டாதான் உனக்கு புத்தி வரும். மன்சூர் அலிகான் விட்டார்ல, அந்த மாதிரி உனக்கு விட்டாதான் புத்தி வரும்.
ம்.
அதனால அது பேடு பொறுக்கி, வாலண்டியர் பொறுக்கி இல்லை, அது நிறைய வாலண்டியர் பொறுக்கி நிறைய இருக்கு.
ம்.
இது பேடு பொறுக்கி வித் செக்யூர் செக்யூரிட்டி பொறுக்கி, செக்யூரிட்டி பொறுக்கியா இருக்கு.
ம்.
அதனால இதை ஒன்றும் பண்ண முடியாது. இது இப்படிதான் இருக்கும், நம்ம தான் திருந்தணும். அது ஒன்றும்
பேடு பொறுக்கினா யாருக்கிட்ட பேடு வாங்குறாங்க?
எங்க போலீஸ் பாதுகாப்பு யார் கொடுக்குறா?
ம்.
துப்பாக்கி எந்த போலீஸ் இவனுக்கு எதுக்கு?
பாஜகவா திமுகவா?
பாஜக மத்திய அரசா அவன் எப்படி கொடுப்பான்? இவங்க தான் திமுக தான், மாநில அரசு தான் கொடுப்பாங்க.
ம். முக்தார் அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமியரா இருக்காரு. ஒரு இஸ்லாமியரை வந்து இழிவா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க தமிழ் தேசியவாதிகள்லாம் அதை கடந்து போகணும்னு நினைக்கிறீங்க.
ம்
ஆனா முக்தார் உங்களை அப்படி பார்க்கலையே.
ம்
அவர் வந்து ஒரு நாம் தமிழரை கொச்சைப்படுத்தணுன்றதுக்காக ஒரு சேனலே வச்சு நடத்துறாரு.
அதுதான் பேடு பேடு
இருந்தாலும் ஒரு வழக்கு கூட இன்னை வரைக்கும் நீங்க பதிவு பண்ணாததுக்கு காரணம் என்ன?
வழக்கு நம்ம பதிவு பண்ணுவார், காவல்துறை எடுத்துக்கணும். நம்ம புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க.
சரி, நீங்க புகார் கொடுத்து இருக்கீங்களா இது வரைக்கும் அவர் மேல?
இல்லை, இப்போ வருண்குமார் ஐ ஐபிஎஸ் மேலே கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களே, எதார்த்தம் இல்லை. அவர் ஐபிஎஸ், நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா உடனே சிஎஸ்ஆர் போட்டு நாளை மறுநாள் எஃப்ஐஆர் போட்டு வாங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கிறோம், இல்லை வழக்கு போடுறோம்னு எதாவது பண்ணுவாங்களா?
ம். ம்.
பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க திட்டமிட்டு. ஏன்னா அந்த சவுக்கு சங்கர் ஐயாவோட இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் இவர் எப்படி வந்து அந்த நெஞ்சுக்கு நீதி உதயநிதி படத்தை பார்த்துட்டு வெளியே வரப்ப இவர் எப்படி வந்து அந்த கருணாநிதி குடும்பத்துக்கு ஸ்டாலின் குடும்பத்தை லாபி பண்ணி இவர் மேலே வரணும், பதவி உயர அடையணும்னு வருன்றதை ஆதாரப்பூர்வமாக அடிக்க வைக்கிறார்.
ம். ம்.
நேரத்துக்கு நேரம் என்னென்ன பண்றாருன்றதை ஆதாரப்பூர்வமாக அதை விவரமா பேசுறாரு சவுக்கு சங்கர் ஐயா இந்த காரியத்துல.
ம். ம். ம்.
அப்ப அவ்வளோ இருக்கிறப்ப இந்த இதை கேட்டவங்களோ இல்லை கேள்வி போடுற அரசு அதிகாரிகளோ இல்லை டிஜிபி ஐயாவோ இல்லை திமுக அமைச்சரவையோ ஒருத்தன் கூட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல மாட்டானா?
ம்.
அப்பா இவன் வந்து நம்ம சட்டத்துக்கு வரம்பு மீறி போகலாம், நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் வருது, நம்ம அர அரசுக்கு கெட்ட பேர் வருது, கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுனாலும் சொல்லலாம்ல.
ம்.
அப்போ இவங்க தான் தூண்டி விடுறாங்க இந்த பொறுக்கிகளை வந்து நல்லா புற போட்டு நல்லா சாப்பிட்டு பேடு பேடு பொறுக்கிகள் இவருக்கு.
ம். முக்தார் அவர்கள் யூடியூப்ல மட்டும் பேசுறது இல்ல, எங்க மேடை கிடைச்சாலும் சீமானை பத்தியும் நாம் தமிழர் பத்தியும்.
ம்
நீங்க சமீபத்துல ஒரு இசை வெளியீட்டு விழால போயிட்டு நாம் தமிழர் இங்க ஒரு கட்சி இருக்கு, seeman ஒருத்தன் இருக்கான், நான் வந்து நேர்காணலுக்கு கூப்பிட்டேன், அவன் வந்து கொஸ்டின் அனுப்புன்னு இடும்பாவனம் கார்த்தி கேட்கறான் அப்படின்னு ஒரு மாதிரி கொச்சையா பேசியிருந்தாரு.
ம் ம் அவன் அப்படி பேசுறதுனால தான் நான் இப்படி பேசுறேன்.
உண்மையிலே seeman அவர்கள் நேர்காணலுக்கு கூப்பிட்டாரா?
நம்ம வேற யாரையுமே வந்து பேசுறது இல்லை. இப்போ அவர் கூட வந்து ஒரு பங்காளி இருக்கிறான், சூர்யான்னு, திருச்சி சூர்யா.
ம்.
அவர் வந்து ஒழுக்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு எல்லாருக்கும். நீங்களாம் ஒழுக்கமா ஒழுக்க ஒழுக்க சர்டிஃபிகேட் இப்போ எவன் கேட்டான்? முதல்ல உங்க அப்பனுக்கு கொடு.
ம்.
உங்க அப்பனும் அந்த அதிமுகல புஷ்பா இருந்தாங்கல்ல டெல்லியில, அதை போய் படம் எடுத்து அதை நல்லா பிரிண்ட் அவுட் எடுத்து கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க அப்பன் கை எங்க வச்சிருக்கிறான், கால் எங்க வச்சிருக்கிறான், எங்க அந்த அம்மா உட்காந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு சர்டிபிகேட் கொடு. அதுக்கப்புறம் நீ seeman கிட்ட வா, மத்தவங்க கிட்ட வா, அதெல்லாம் வா.
திருச்சி சூர்யாவை சொல்ல விரும்புறீங்க?
ஆமா, திருச்சி சூர்யா.
திருச்சி சூர்யாவோட அப்பா
அவர் பேசுறதை கேட்டீங்கன்னா அவர் குரல் வளம் இருக்கிறனால அவர் வந்து அப்படியே பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒழுக்கம் ஒழுக்கம்னு.
ம்.
ஒழுக்கத்தை கருணாநிதி கிட்ட சொல்லு, ஸ்டாலின் கிட்ட கேளு, உதயநிதி கிட்ட கேளு, எடப்பாடி கிட்ட கேளு, எல்லாருக்கிட்டையும் கேளு.
ம்.
அங்கெல்லாம் கேட்க மாட்டேன். இங்க வந்துட்டு நீ உனக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு அண்ணாமலை கிட்ட அப்படி பேசுவ, இங்க வந்து seeman வந்து ஒழுக்கமா பேசுறாரா ஒழுக்கமா?
ம்.
ஏய், இங்க என்ன ஒழுக்கத்துக்கு என்ன அளவுகோல் வச்சு எதாவது பார்த்துட்டு இருக்கீங்களா?
ம்.
எம்ஜிஆர் தோட்டத்தில் என்ன பண்ணாருன்னு ஒழுக்கம், அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடு. உங்க அப்பனுக்கு முதல்ல கொடுத்துரு.
ம்.
கருணாநிதி எத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தாரு?
அவங்க அப்பா திருச்சி சிவாவை சொல்ல விரும்புறீங்களா?
திருச்சி சிவா அவர் தான், அவர் தான் அவர் தானே நாடாளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம். ம். ம்.
பிரச்சனை இல்லை, அது யாருமே பிரச்சனையை எடுக்கலைங்க. ஏன்னா அப்போ இருக்க தமிழ்நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே என்னன்னா ஒரு நாகரிகமாக கடந்து போயிட்டாங்க.
ம்.
அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ம்.
அதிமுக திமுகவோ அவங்க நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு இல்லத்தில் தங்குறப்ப அவங்க எப்படியோ தூக்கி எந்திரிச்சிட்டு போறாங்கன்னு விட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த பொறுக்கி வந்து இப்போ வந்து இதை பொறுக்கிக்கிட்டு நம்ம, அதனால தமிழ் தமிழர் தமிழ் தேசியவாதிகள் இவங்க எழுந்து வளர்ந்து வரப்ப இவங்களை வந்து பொம்பளை சொல்லி சொல்லி இல்லை என்ன சொன்னாலும் வந்து சொல்லி இவங்களை முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து அந்த பேடு பொறுக்கிகள் வந்து இது உங்களுக்கு வந்து வேலை, அப்போதான் சோறு கிடைக்கும் எங்களுக்கு.
ம். நிறைய வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, நான் அதெல்லாம் அனுப்பணும்னா கட்சியை கலைஞ்சிரும், நாலு பேர் கூட இருக்க மாட்டாங்கலாம் சொல்றாரு.
உன் செல்போன்ல டிஸ்பிளே என்ன வச்சிருக்கிற?
ம்.
நீ இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ற? அது உன் பர்சனல் தானே. நீ ஒரு அரசியல்வாதி மாதிரி வந்துட்டல, என்ன பண்ற?
ம்.
உன் பொண்டாட்டிகிட்ட மட்டும் தான் பேசுறியா? எங்களுக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் நம்மளுக்கு தேவை இல்லைங்க. ஒரு ஒரு தனி மனிதனும் செக்ஸை பத்தியே நம்ம தனியா பேசலாம்.
ம்.
ஊன் இயல்பு, உடலின் இயல்பு.
ம்.
இப்போ ஒருத்தனுக்கு வந்து நாற்பது வயசுல கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுப்போங்க.
ம். ம்.
நான் இந்த ஒழுக்கம்னு நான் பேச வரல, மனிதனோட இயற்கையை பத்தி பேசுறேன், ஊன் இயல்பை பத்தி.
ம்.
இந்த மாதிரி பேடு பொறுக்கிகள் அதையும் பேசினா நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ நாற்பது வயசுல ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அவனுக்கு இந்த பிறந்ததுலேருந்து இந்த நாற்பது வயசு வரைக்கும் அவனோட உடல் ஊன் இயல்பு எப்படி அவன் பயன்படுத்தியிருப்பான்?
ம். ம்.
அப்போ இயற்கை உபாதைகள்லாம் இருக்கு. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இவங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நான் இது செக்ஸை பொதுவாக பேசுறேன் நான்.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ பர்சனலாக பேசுறப்ப, ஆனா நீ நீங்க ஆதரவு தெரிவிக்கிற இந்த திராவிட கட்சிகள், இயக்கங்கள், இந்த தலைவர்கள்லாம் பாக்குறப்ப வலுக்கட்டாயமா பொறுக்கித்தனம் பண்ணவங்க.
ம்.
சரியா? வலுக்கட்டாயமா பெண்கள், எந்த பாலினத்தார் எதை வேணா எடுத்துப்போம், வலுக்கட்டாயமா பொறுக்கித்தனம் பண்ணுவாங்க. போயிட்டு படுத்து எழுந்திரிச்சு காசு கொடுக்காம வந்தவங்க.
ம்.
சரியா?
ம்.
இந்த மாதிரி பொறுக்கிகளை வச்சுக்கிட்டு இந்த பேடு பொறுக்கிகள் வேலை பார்க்குது.
ம். சவுக்கு சங்கரோட கைதுக்கு பின்னாடி திருச்சி சூர்யா, முக்தாரு, வருண்குமார் போன்ற நபர்கள்லாம் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
அதுதான் இவங்க தான் டீமு.
அதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இவங்க தான் டீமு. இருக்கும் இருக்கும்.
ம். ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய இந்த மரண இதுக்கு வந்து அண்ணன் seeman அவர்கள் கலந்துட்டு இருந்தாரு.
ம்
கட்சியினர் மத்தியில கடும் விமர்சனம் இருக்கும் மத்தியில ஏன் அங்க போயிருக்கணும், அதை தவிர்த்திருக்கலாம்ல?
இல்லை இல்லை என்னன்னா ஒரு மனிதன் வந்து ஆயிரம் மனநிலை இருக்கிற மாதிரி ஈவி கே இளங்கோவன் ஐயா வந்து நம்ம மணிவண்ணன் ஐயா சாவுக்கு வந்தார்.
ம். ம்.
நம்ம இனமான இயக்குனர் மணிவண்ணன் ஐயா வந்து நம்ம புலிகள் புலிக்கொடி விடுதலை புலிக்கொடியை போத்தி தான் அவரை வந்து நம்ம அடக்கம் பண்ணணும், அவரோட கடைசி ஆசை நிறைவேற்றணும் புலிக்கொடி போத்தி.
ம். சரி. ம்.
அப்போ அதுக்கெல்லாம் வந்தார் ஈவி கே இளங்கோவன் ஐயா.
ம்.
அந்த ஒரு நம்ம சாவுக்கு வந்தவனுக்கு அவர் சாவுக்கு போகணும், அந்த ஒரு அடிப்படை நியாயம் தானே ஒழிய, தர்மம் தானே ஒழிய, மற்றபடி அவர் செஞ்சது நியாயம், அவர் வந்து அவரை பற்றி நம்ம புகழ்றதுக்கு ஒரு மண்ணும் இல்லை, அவரை இகழ்றதுக்கு தான் நிறையா இருக்கு.
ம். ம். ம்.
என்ன ஒன்று, அவரை பெரியார் வாரிசு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சொல்றாங்க. பெரியார் காங்கிரஸ் விட்டு வந்துட்டாரு, இவர் காங்கிரஸ் இருந்தார்.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று தான், ஓட்டவாய்.
ம். ம்.
சும்மா ஜெயலலிதாவை கோமனவல்லின்னு சொன்னால் ஆரியத்தை எதிர்த்ததா சொல்லி இவனை இந்த ஆளை புகழ்ந்து பேசுறதும், அவர் அந்த காலத்தில் பிள்ளையார் சிலையை உடைச்சது இல்லை ஏதாவது ஒன்று சும்மா பிராமணர்களை திட்டினதை வச்சுட்டு புரட்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ தமிழர்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க, பெரியார் செஞ்சதும் புரட்சின்னு இல்லை, ஏதோ ஒன்று கோவத்தில் கட்டியிருப்பாரு, அவங்களுக்கு ஏதோ கட்டிங் வரலன்னு.
ம்.
அது போல் இந்த ஈவி கே இளங்கோவன் அப்படிதான், அந்த இந்த ஜெனட்டிக்காக இருக்குது ஈவி கே இளங்கோவனுக்கு.
ம், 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 ம். புரியுது, புரியுது.
ஏன்னா பாலச்சந்திரன் தம்பி சாவை பார்த்துட்டு யாருமே எதுவும் பேசலை,
ம். ம்.
செஞ்சது தப்பு சரி ராஜபக்சே எவனுமே எதுவுமே பேசலை. இங்கே உட்காந்துட்டு பிரபாகரன் புள்ள செத்தார் மகிழ்ச்சி அடைஞ்சேன்னு பேசுறது வந்து கொழுப்பு. அதெல்லாம் இந்த இந்த திமிரு தான் வந்து முன்ன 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 காலத்தில் நானே அடிமை, உங்களுக்கு எப்படி உதவ முடியும்னு தந்தை செல்வா கிட்ட பேசின வார்த்தையும் அவங்க தாத்தன் பேசின வார்த்தையும் இந்த ஆள் பேசின வார்த்தையும் ஒரே மாதிரி வருது பாருங்களேன்.
ம். ம். ம், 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 ம். புரியுது, புரியுது, புரியுது.
அந்த வார்த்தைகள்லாம் வந்து அவங்க அப்படி விடுறாங்க.
ம்.
இதுதான் திராவிடம். இதை நம்ம தமிழர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம். இளையராஜா அவர்களை வந்து கோயிலை விட்டு கருவறை விட்டு வெளியேற சொல்லியிருக்காங்க. seeman அவர்கள் கடும் விமர்சிச்சு ஒரு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு.
ம்
இருந்தாலும் பலர் இங்கே அதை நியாயப்படுத்தி பேசுறாங்க. குறிப்பா கஸ்தூரி அவர்கள் வந்து சொல்றாங்க, கருவறைக்குள்ள இளையராஜா இல்ல, அங்க இருக்கக்கூடிய ஐயர் கூட போக முடியாது, எந்த சாதியினரும் போக முடியாது, அர்ச்சகர் மட்டும் தான் போக முடியும், அர்ச்சகர் எந்த சாதியா வேணா இருக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சட்டம் போட்டுருச்சு.
ஆ அப்ப இப்ப நம்ம பேச வேண்டியது என்னன்னா, அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகலாம்னு கருணாநிதி ஐயா கொண்டு வந்தாரு, அண்ணா கொண்டு வந்தாரு, இல்ல பெரியார் பேசினாரு சொல்றீங்களே, கொண்டு வந்தது ஏன் நடைமுறையில இல்ல?
அப்ப எந்த சாதி வேணா போலான்றாங்க. ம். ம். நடைமுறையில இல்லையா?
அதுதானே இப்ப இளையராஜா ஐயா ஏன் விடல? அவர் ஒன்றும் போய் சாமி சிலையை கட்டி பிடிக்கல.
ம். ம்.
அப்படியே அவர் போய் தொட்டிருந்தாலும் பூ மாலை தான் போட்டிருப்பேன், ஒன்றும் சிலையை போய் நேரடி தொட முடியாது, அவ்வளோ மாலை போட்டிருப்பேன், பூ போட்டிருப்பேன்.
ம். ம். ம்.
அதுதான் பிரச்சனை. அதனால நம்ம இப்போ கேட்க வேண்டிய கேள்வி வந்து, இந்த காலங்காலமாக அந்த இவங்க தான் போகணும், ஐயர் பிராமணர்கள் தான் போகணும்னு கட்டமைப்பு இருக்குது. அந்த கருவறைக்குள்ளே போய் சாமியை நேரடியாக வழிபடுறதுக்கு.
ம். ம். ம்.
அது ஆனால் நீ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்ட.
ம். ம்.
அப்போ சொல்லி ஏன் நடக்கலை?
ம்.
தமிழ் அர்ச்சகரோ இல்லை வேற யாரோ வேற சமூகத்தினரோ உள்ளே போய் போவாங்களா? போக முடியாதுல்ல.
ம்.
அப்போ நீ அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் திராவிட அரசாங்கம், திராவிட மாடல் வந்து திராவிட இம்பார்ட்டன்ஸ், ஏழாமை, ஆண்மையற்ற அரசாங்கம்.
ம். ம். ம்.
நீ உண்மையாலே நீ வந்து அனைத்து சாதியினரும் வந்து நீ அர்ச்சகராக்கி எல்லாம் உள்ளே பூந்து எல்லாம் அங்கே எல்லாம் கருவறை முழுக்க நம்ம ஆளுங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம். நிறைய விமர்சகர் வந்து இதே நீங்க கேள்வி கேள்வி எழுப்புறவங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏன் எழு- எழுப்ப மாட்டீங்க? ஜபபீடத்துக்கு, கிறிஸ்தவரோட ஜபபீடத்துக்கு ஒரு சபை ஊழியர் போக போக முடியுமா? போக முடியாது. அதே போல இஸ்லாமியரோட பெண்கள் போக முடியுமா?
இல்லை நான் என்ன கேட்குறேன், இது அவங்க கேட்குறது அவங்க கேட்குறது சரி.
ம்.
இப்போ நம்ம இந்த பாயிண்ட் தான். இப்போ ஒரு இறை வழிபாடு நடக்கிறப்ப கிறிஸ்துவ பீடத்திலேயோ இல்லை மசூதியில் இஸ்லாமியர்கள் ஓதுறப்பையோ வந்து குறுக்கால எவனும் போக முடியாது.
ம்.
அது ஒரு அந்த மத நம்பிக்கை அது போகும்.
ம்.
ஆனால் அங்கே எந்த ஜாதிக்காரன் வேணா சாமியார் ஃபாதர் ஆகலாம், மசூதியில் வந்து அவங்க படித்து அந்த அந்த இதை என்ன வேணா ஆகலாமே, குருவானாரோ ஆகலாமே.
ம்.
ஓ இதில் இந்த சட்டம் திராவிட இந்த திருட்டு திராவிட சட்டம் ஏற்றியும் ஆக முடியலையே, உள்ள போக முடியலையே.
ம். இல்ல, சட்டம் போட்ட பிறகு வேற என்ன பண்ண முடியும்? வலுக்கட்டாயமா நீங்க அர்ச்சகராகுங்க, நீங்க அர்ச்சகராகுங்கன்னு கொண்டு போய் கொண்டு போய் விட முடியும்? முடியாதுல்ல.
ஏற்கனவே ஒரு தடவை சிதம்பரம் கோயிலே எங்கேயோ வந்து ஒரு தடவை நம்ம ஆளுங்க சட்டத்தை கோர்ட்டு ஆர்டரை கொண்டு வந்து போலீஸ் எல்லாம் வச்சு உள்ளே போனாலும் அது வந்து ஒரு நாள் கூத்து, அவ்வளோதான்.
ம். ம்.
தேவாரம் திருவாசகம் வந்து ஓதணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் இது நடந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
ம்.
அப்பப்போ இந்த மாதிரி நம்ம ஆளுங்க யாராவது போகிறப்ப சட்டம் நடக்கும், போலீஸ்காரன் வருவான். அந்த நேரத்தில் அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ கூட்டு போய் விடுவாங்க.
ம்.
இவங்களை அடித்து உடச்சி பிரச்சனை வரும், அதோட முடிஞ்சு போகும்.
ம்.
அதனால் இதை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது இவங்களுக்கு திராவிடர்களுக்கும் நோக்கம் இல்லை.
ம்.
பிராமணர்கள் விவரமாக தெளிவாக அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. என்ன மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.